ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீயும் வேண்டாம், உன்னுடைய உறவும் வேண்டாம் இனி எனக்கு என்று உன்னை தூக்கி எறிந்துவிட்டு உன்னை தவிக்க விட்டு சென்ற அந்த உறவு இப்பொழுது உன் அருமை புரிந்து மீண்டும் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ எவ்வளவோ கெஞ்சினாய், காலில் விழக்கூட தயாரானாய். ஆனால் நீ வேண்டவே வேண்டாம் என்று மற்றவர்களின் பேச்சுக்களை கேட்டுவிட்டு உன்னை உதாசீனப்படுத்தினார்கள். நீ இல்லாமல் எனக்கு ஒரு வாழ்க்கையே இல்லை, நான் அந்த அளவிற்கு உன் மீது அன்பு வைத்து விட்டேன் என்று நீ எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாய். அப்பொழுது கெஞ்சும் போதெல்லாம் ஏற்காத அவருடைய மனது எப்பொழுது எதற்காக ஏற்றிருக்கிறது என்பது எனக்கும் தெரியவில்லை. இப்பொழுது உன் மீது அதிகமாக பாசம் வைத்து நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது இனி என்று கூறப்போகின்றார் உன்னிடத்தில் வந்து. நீ இல்லாமல் நான் இல்லை, நான் உன்னை விட்டு பிரிந்து போனால் நிம்மதியாக இருப்பேன் என்று நினைத்துத்தான் பிரிந்து சென்றேன் உன்னை வேண்டாம் என்று. ஆனால் போன நாள் முதலே நான் உன்னை விட்டு நிம்மதியாக இல்லை. எதை தொட்டாலும் உன்னுடைய நினைவுகளே இருக்கின்றது. உன்னுடைய நினைவுகள் என்னை சூழ்ந்து இருக்கும் பொழுது என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை. சாப்பிடவும் முடியவில்லை, நிம்மதியாக தூங்கவும் முடியவில்லை. என்னை போட்டு என் சூழ்நிலை அல்லல் படுத்துகின்றது. உன்னை விட்டு பிரிந்தால் தனியாக இருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் வாழ்க்கை முழுவதும் தனியாகத்தான் இருப்பேன் என்று நினைக்கவில்லை. நான் எந்த அளவிற்கு உன்னை விரும்புகின்றேன் என்பது இந்த பிரிவின் மூலம்தான் எனக்கே புரிகின்றது. நான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கின்றேன். என்னை மீண்டும் ஏற்றுக்கொள் என்று அந்த உறவு உன்னிடத்தில் வந்து கெஞ்சப் போகின்றார். அவர் கெஞ்சும் பொழுது உன் மனம் இலகடையத்தான் செய்யும். அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் மீண்டும் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்பதை நீதான் யோசித்து தீர்மானிக்க வேண்டும். இது பேச்சுவார்த்தை அல்ல, இது உறவு முறை. இந்த உறவு முறையில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீதான் பார்க்க வேண்டும். ஆனால் நான் எனக்கு சொன்னதை உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். நீ அழுது கொண்டிருக்காதே உன்னவரை நினைத்து. அவர் உன்னிடம் வரப்போகின்றார். உன் உறவு வேண்டாம் என்று சொன்னவர் உன் உறவு ஒன்று இருந்தாலே போதும் என்று கூறப்போகின்றார். அந்த அளவிற்கு அவருள் பல மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது. அந்த மாற்றங்கள் யாவும் நல்ல மாற்றங்களே. அதை உன்னிடத்தில் அவர் சொல்லும் பொழுது நீ என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை நீ தீர்மானித்துக்கொள் தங்கமே. முன்கூட்டியே நான் உன்கிட்ட சொல்லுகின்றேன், அவ்வளவு தான்.